இல்லம் தேடி கல்வியில் சயின்ஸ் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கிளாஸில் வந்து சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். இன்னொரு கிளாஸில் வந்து நார்மல் வாட்டர் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கிளாஸ்லையுமே நம்ம வந்து முட்டை போட போகிறோம். ஒரு கிளாஸில் பாருங்கள், முட்டை வந்து கீழே போயிடுது. இன்னொரு கிளாஸில் வந்து முட்டை வந்து மேலே மிதக்கும். இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண உடனே பாருங்கள், ஒரு கிளாஸில் வந்து முட்டை வந்து மேலே மிதக்கும். ரெண்டாவது கிளாஸில் இருக்கிறது வந்து முட்டை வந்து கீழே போயிடுச்சு. இப்போ இதோட ஆக்டிவிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, நம்ம வந்து நீரோட அடர்த்தியை தான் நம்ம இந்த முட்டையை முட்டையும் இந்த தண்ணியும் வச்சு நீரோட அடர்த்தியை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதில் என்ன பண்ணியிருக்கோன்னா, நார்மல் வாட்டரில் ஒரு முட்டை எடுத்து போட்டிருக்கோம்.
நார்மல் வாட்டரா இருக்கிறதுல நம்ம முட்டை போட்டா வந்து கீழே போய் செட்டில் ஆயிடுது. இதே இந்த இந்த தண்ணி இருக்கிறதுல வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுல வந்து முட்டை போடுறோம். முட்டை போட்டா அந்த முட்டை வந்து கீழே போய் செட்டில் ஆயிடுது. ஏன் அதுல வந்து தண்ணி இதுல இருக்கிற முட்டை வந்து மேல மிதக்குது, அதுல இருக்கிற முட்டை வந்து ஏன் கீழே போயிடுது சொல்லுங்க பார்க்கலாம். தெரியலையா? இதுல வந்து நீரோட அடர்த்தி வந்து கம்மியா இருக்கு. முட்டை வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு, நீரோட அடர்த்தி வந்து கம்மியா இருக்கு. அதனால முட்டை வந்து கீழே போய் செட்டில் ஆயிடுது. ஆனா இதுல வந்து நம்ம சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணதுனால அந்த சால்ட்னால அந்த நீரோட அடர்த்தி வந்து அதிகமா இருக்கு. இப்ப கடல் நீர் எடுத்தீங்கன்னா ரொம்ப உப்பா இருக்குல்ல, அதுல வந்து நீரோட அடர்த்தி வந்து அதிகமா இருக்கு. அதனால கடல்ல ஏதாவது ஒரு பொருள் தூக்கி போட்டா கூட மேல வந்து மிதக்கும். அதே அதே கான்செப்ட் தான் இதுவும். இந்த கிளாஸ்ல வந்து நம்ம சால்ட் போட்டோம்னா நீரோட அடர்த்தி வந்து அதிகமாயிடுது. அதனால நம்ம அதுல முட்டை போட்டா முட்டை வந்து மேல மிதக்குது. சரியா? சக்திவேலுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.